காரைக்குடி NGO colony மைதானத்தில் காங்கிரஸ் கட்சி சார்பில் மின்னொளி ஐவர் கால்பந்து போட்டி வெற்றி பெற்ற அணிகளுக்கு பரிசு கோப்பைகளை வழங்கிய மாங்குடி MLA. இந்திய தேசிய காங்கிரஸ் கட்சியின் 140வது நாள் துவக்க விழாவை முன்னிட்டு சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி சட்டமன்ற தொகுதி காங்கிரஸ் கமிட்டி சார்பில் நடத்தப்படும் மாபெரும் மின்னொளி ஐவர் கால்பந்து போட்டியை NGO colony விளையாட்டு மைதானத்தில் கடந்த வெள்ளிக்கிழமை தொடங்கி நடைபெற்றது. 3 நாட்கள் நடந்த போட்டியில் தமிழகம் முழுவதிலும் இருந்து 32 அணிகள் கலந்து கொண்டு விளையாடினர். ஞாயிற்றுக்கிழமை இரவு நடைபெற்ற ஐவர் கால்பந்து இறுதிப் போட்டியை காரைக்குடி சட்டமன்ற உறுப்பினர் மாங்குடி கலந்து கொண்டு தொடங்கி வைத்து விளையாட்டுப் போட்டியை கண்டு ரசித்தார். இந்நிகழ்ச்சியில் சாக்கோட்டை முன்னாள் ஒன்றிய கவுன்சிலர் சொக்கலிங்கம், சாக்கோட்டை மேற்கு வட்டார பொறுப்பாளர் காரை பாலா, காரைக்குடி மாநகர காங்கிரஸ் துணைத் தலைவர் MCT Siva, வர்த்தக காங்கிரஸ் தலைவர் பிரகாஷ், தமிழ்நாடு இளைஞர் காங்கிரஸ் மாநில பொதுச் செயலாளர் ஆதி அருணா, மாவட்ட பொதுச் செயலாளர் இளைஞர் காங்கிரஸ் சசிகுமார், மாநில பொதுக்குழு உறுப்பினர் மனோஜ் அப்துல் காதர், இளைஞர் காங்கிரஸ் மாவட்ட துணைத் தலைவர் சிக்கந்தர், மாநகர இளைஞர் காங்கிரஸ் துணைத் தலைவர் ராஜ் தினேஷ் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். மேலும் இறுதிப் போட்டியில் வெற்றி பெற்ற அணிகளுக்கு ரொக்க பரிசுத் தொகை மற்றும் வெற்றி கோப்பைகளை காரைக்குடி சட்டமன்ற உறுப்பினர் மாங்குடி வழங்கினார். மின்னொளியில் நடைபெற்ற கால்பந்து போட்டியை காரைக்குடி மற்றும் சுற்றுப்புற பகுதியைச் சேர்ந்த ஏராளமான கால்பந்து ரசிகர்கள் கண்டு ரசித்தனர். இவ்விழாவில் ஒருங்கிணைப்பாளர் மாநகரம் இளைஞர் காங்கிரஸ் துணைத் தலைவர் பீட்டர் ஆகியோர் கலந்து கொண்டனர்.